கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வரும். கர்த்தர் நல்லவர். கவனிங்க, இந்த நாளிலே நாம் தானியேலை குறித்து நாம் தியானம் செய்ய போகிறோம். இந்த தானியேல் யூதா தேசத்திலிருந்து நேபுகாத்நேச்சரால் ஸ்தோத்திரம் பாபிலோன் தேசத்திற்கு அடிமையாக பிடிக்கப்பட்டு வருகிறார். இவரும் இவரோடு கூட சேர்ந்த நண்பர்களும் என்ன செய்கிறாங்க, கூட வர்றாங்க. இவங்க அடிமையாகவே அந்த தேசத்துக்கு வந்தாலும் ராஜகுலத்தை சார்ந்த நல்ல அழகுள்ள வாலிபர்களாக இருந்தபடியினாலே அவர்களை அரண்மனையில் வேலை செய்து கொள்வதற்காக அல்லது வேலை செய்வதற்காக அவர்களுக்கு அந்த கல்தைய மொழி மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களே அங்கே அந்த தேசத்திலே வேலைக்கு அமர்த்துகிறார்கள். இங்கே தானியேலும் அவனுடைய நண்பர்களும் விசேஷித்த இவர்களாக இருப்பதை கண்டு, அதிலும் தானியேல் விசேஷித்த ஒரு தேவ மனுஷனாக இருக்கிறான். அதனால் அவனை ஒரு சிறந்த ஒரு பொறுப்பில் வந்து என்ன செய்கிறாங்க, நியமிக்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். வரும்பொழுது அடிமையாக வந்தாங்க, இப்போ படிப்படியாக ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு போகிறாங்க. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் இப்போ எந்த சூழ்நிலையிலும் இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனையில் இருக்கலாம், நீங்கள் வியாதியில் இருக்கலாம், அல்லது வறுமையில் இருக்கலாம், தரித்திரத்தில் இருக்கலாம், முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீங்க. உங்கள் பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம், வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம், அல்லது உங்கள் எதிராளியினிடத்தில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு இல்லாமல் இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி பலவிதமான சூழ்நிலையில் நீங்கள் இப்பொழுது இருக்கலாம். ஆனால் நீங்கள் இருக்கிற நிலைமையில் இருக்க போகிறதில்ல. உங்கள் நிலைமை நிச்சயமாய் மாறும். உங்களுடைய எல்லா நிலைமையும் கர்த்தர் சீக்கிரத்திலே மாற்றுவார். உங்களுக்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை தருவார். பாருங்கள், இந்த தானியேல் படிப்படியாக அவருடைய நிலைமை மாறுகிறது. ராஜா அவரிடத்தில் இருக்கிற நல்ல சுபாவங்களையும் நல்ல காரியங்களையும், விசேஷித்தமாய் அவரிடத்தில் தேவ ஞானம் இருக்கிறது, நல்ல சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய தேவாவியை பெற்றவனாக இருக்கிறான். அவனை மாகாணங்களுக்கெல்லாம் இருக்கிற உயர்ந்த அதிகாரிகளுக்கெல்லாம் மேலதிகாரியாக கர்த்தர் உயர்த்துகிறார். அன்பானவர்களே, உங்கள் நிலைமை நிச்சயமாய் மாறும், சீக்கிரத்திலே மாறும்.
பிறக்க போகிற புதிய மாதத்திலே, நவம்பர் மாதத்திலே நிச்சயமாய் உங்களுடைய நிலைமை கண்டிப்பாக மாறும். நீங்கள் விசுவாசமாக இருங்க. இந்த தானியேலுடைய காரியம் எல்லா ராஜாக்களும் பாருங்கள், தரியு, நேபுகாத்நேச்சர், இப்படி மாறி மாறி சில ராஜாக்கள் வர்றாங்க. அவங்களுடைய காலத்தில் எல்லாம் இவனுடைய காரியம் ஜெயமாகவே இருந்தது. காரணம், அவனுடைய வாழ்க்கையில் அவன் ஒரு தீர்மானத்தோடு இருந்தான். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கட்டளையை கைக்கொண்டு தீர்மானம் எடுத்து அவன் அந்நிய தேசத்தில் இருந்தாலும் தன்னுடைய தேவனுக்கு கீழ்ப்படிந்து பயந்து இருந்தபடினாலே அவன் உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்த்தப்பட்டான். பிரியமானவர்களே, உங்களுக்கும் உயர்வு வேண்டுமா? உன்னதமான ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கணுமா? அநேகரால் நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டுமா? நீங்கள் செய்வது என்னவென்று சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், ஆமென், எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய கட்டளையை மீறாமல் நீங்கள் அதை கைக்கொண்டு வாழ்ந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த தானியேலை உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்துவார். அவனுடைய காரியம் காலங்கள் மாறினாலும், ராஜ்யங்கள் ராஜாக்களுடைய ஆளுகை மாறினாலும் அவனுடைய காரியம் மாத்திரம் ஜெயமாகவே இருந்தது. அதுபோல் உங்களுடைய காரியம் ஜெயமாக இருக்கும். God bless you.